வரவே காலத்தில் இரண்டு நாட்டு அரசுகளுக்கிடையே கடும் போர் நடந்தது இரண்டு பேருமே வந்து இளம் அரசர்கள் திருமணமாகாதவர்கள் இதில் ஒரு அரசர் அந்த போரில் வெற்றி பெறாரு கைப்பற்றணுன்னு இவர் அந்த தோற்று போன அரச சொல்றாரு நான் உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன் என்னுடைய காதலி என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார் அதுக்கான பதிலை நீ எனக்கு கரெக்டாக சொன்ன அப்படின்னா ஒரு நாட்டை நான் உனக்கு திருப்பி கொடுத்துட்றேன் நீ சரியான பதில் சொன்னா என் காதலியும் எனக்கு கிடைப்பா நான் அவர் கல்யாணம் அனுக்குவேன் அப்படின்னு சொன்னோடனே இந்த தோட்டுப்பண அரசனும் சரிங்க மன்னரே நீங்கள் சொல்லுங்கள் கட்டாயம் நான் அதுக்கான விடைகள் தெரிஞ்சால் உடனே சொல்கிறேன் நான் அப்படிங்கிற உடனே இந்த வெற்றி பெற்ற அரசு கேட்குறான் ஒரு பெண்ணுடைய ஆள் மனதில் எந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கும் என்ன ஓட்டங்கள் இருக்கும் அப்படின்னு கேட்குறாரு உடனே இவங்களுக்கு ஒன்றும் புரியலை நம்ம பெண்ணுடைய மனசை பற்றி தெரியாமச்சிட்டோமே அப்படின்ட்டு மன்னரே நீங்கள் எனக்கு ஒரு ஒரு நாள் மட்டும் ஆவாசம் கொடுங்க நான் கட்டாயம் நாளைக்கு இதே நேரம் வந்து உங்களுக்கு பதில் சொல்கிறேன் அவர் நாட்டில் உள்ள சாங்குவோர்கள் அமைச்சர்கள் ஆனால் ஜெய்ச மஞ்சள் இந்த பட்ஜெட்டில் சொல்லிட்டோம்னா எல்லாமே சொல்றாங்க ஒரு கடலில் ஆழத்தலாம் மழை ஏன் சாமி எங்க இருக்கா தான் விடுச்சிடலாம் ஆனால் பெண்ணுடைய ஆள் மனசு என்ன என்ன என்னது எப்படிங்க தெரிஞ்சா அது பெரிய விஷயமாச்சு கஷ்டம் இன்னொரு அமைச்சர் சொல்றாரு நம்ம நாட்டின் ஒரு சூரியகார கல்வி உட்காந்துருப்பா அவள் கொஞ்சம் மந்திரம் தெரிஞ்சவ பெண்ணும் நீங்க வேணா அவட்ட கேட்டு பாருங்க இப்ப வீடு சொல்லிடுவா அப்படின்னு சொல்லி சொல்ல இவரும் அந்த அந்த பார்த்து தன்னோட நிலையை சொல்றப்ப அப்ப அந்த பாட்டி கேட்கல இதுக்கு நான் அப்படியே சொன்னா நீ எனக்கு என்ன தருவேன் அப்படின்னு கேட்க உடனே அந்த அரசு சொல்றேன் நீ என்ன வெறுமத்தை தாரு பாட்டி அப்படின்னு சொல்றாரு சுய கடைகளை சொன்ன கேட்டு சரி ஓகே இங்கே போய் நம்ம பண்ணிட்டு சொல்லி தான் பார்ப்போம் அப்படின்னு போயிட்டு அதை பாட்டி சொன்னது அப்படியே அதை மனதிலும் சொல்கிறாங்க அதை வெட்டி பார்த்த மனதும் தன்னுடைய காதலுக்கு போய் இருக்கிற அந்த அந்த காதலியும் ஆமா அதுதான் சரி அப்படின்னு சொல்லி அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க இவருக்கும் வந்து நாடு திருப்பி கிடைக்கும் உடனே இவர் அந்த பாட்டியமா கொடுத்த வாக்குப்படி நேரம் அந்த பாட்டியமா போய் பார்க்குறாரு பாட்டியமா நீங்கள் சொன்ன மாதிரி அந்த சரியான பதில் நான் நம்மளுக்கு என்ன வேணும்னு நீ கேளுங்க அப்படின்னு சொன்னால் அந்த பாட்டியமா கொஞ்சமும் தயக்கம் இல்லாமல் நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க உடனே இவர் ஆடி போயிடுறது அப்படி தயங்கி போய் நிற்கிறாரு அப்போ அந்த பாட்டியமா சொல்கிறாங்க நீ எனக்கு வாக்கு கொடுத்துருக்கிறேன் நீ கொடுத்த வாக்கு நீ காப்பாற்றணும் இன்னைக்கு ஒரு நாடு கடை திருப்பி கிடச்சி இதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொன்ன உடனே இவரும் மறுப்பு தெரிவிக்காமல் நல்ல மன்னர் அப்படிங்கறதால சரிமா உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு யார் ஆறு மணிக்கு கூட்டு வராரு உள்ள வந்த உடனே என்ன ஆச்சரியம் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டியை மா சூரியகாரர்களையும் அப்படியே தேவையாக மாறிடுறாங்க இவருக்கு ஒன்றுமே புரியலை உடனே அவர் திகைச்சு போய் நிற்கிறாரு அப்போ அந்த சூரிய காரக்களையே சொல்லுது நான் உனக்கு ரெண்டு ஆப்ஷன் தரேன் ஒரு ஆறு மணிக்குள்ளே இருக்கும்போது நான் தேவதையாக இருப்பேன் வெளியே வந்தால் சூரியகாரக்கலையாக மாறிடுவேன் இல்லைனா வெளியே நான் வந்து தேவதையாக இருப்பேன் வீட்டுக்குள்ள வந்து சூரிய காரக்களை மாறுவேன் நீ என்ன சொல்லு நான் எப்படி இருக்கணும்னு நான் அந்த மாதிரி இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு ஒரு ஓ சிவோ சொல்கிறாரு உங்களுடைய வாழ்க்கையின் முடிவை நீங்களே எடுக்கக்கூடிய உரிமையை நான் உங்களுக்கு கொடுக்க நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க மகிழ்ந்து நான் வந்து இனிமேல் வீட்டுக்குள்ளேயும் சரி வீட்டுக்கு வெளியும் சரி நான் தேவதையாகவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிறாங்க கதையை சொல்லும் கருத்து என்னென்னா நம்ம வீட்டு பெண்களை மதித்து அவர்களுடைய முடிவுகளை அவர்களே எடுக்கும் அந்த உரிமையை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா என்றைக்குமே பெண்கள் தேவதையாக இருந்தால் பண்ணிக்குவோங்க மீண்டும் ஒரு புதிய கதையுடன் உங்களை சந்திக்க